ஆசிரியர்களின் முக்கியமான பணி மாணவர்களை டிஜிட்டலில் இருந்து காப்பதுதான் என நடிகர் சமுத்திரக்கனி தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சோழம்பட்டியில் உள்ள அரசு துவக்கப்பள்ளியில் 48வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் சமுத்திரக்கனி, என்றுமே ரியல் ஹீரோக்கள் ஆசிரியர்கள்தான் என்றும் நாங்கள் அதை பிரதிபலிப்பு செய்பவர்கள் எனவும் கூறினார். மேலும் ஆசிரியர்களின் முக்கியமான பணி டிஜிட்டலில் இருந்து மாணவர்களை காப்பதுதான் என தெரிவித்தார். மாணவர்கள் செல்போனை அதிகம் பயன்படுத்த வேண்டாம் என்றும் அவர்களுக்கே தெரியாமல் வேதியியல் மாற்றங்களை உருவாக்கிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
செல்போனை நிறைய நோண்டாதீங்க. செல்போனால் பல பிரச்சனைகள் இருக்குது. அது உங்களுக்கு இப்போ தெரியாது. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள நிறைய வேதியியல் மாற்றங்களை அந்த செல்போன் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. வாரத்தில் ஒரு நாள் நம்ம கோயிலுக்கெல்லாம் வந்து விரதம் இருப்பாங்கல்ல வீட்டில், அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செல்ஃபோன் தொடமாட்டேன்னு ஒரு டிஜிட்டல் ஃபாஸ்டிங் இருங்க. அன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கீங்கன்னு பாருங்கள். ஏன்னா செல்ஃபோனை பார்த்துட்டே இருந்த குழந்தை வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுது. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சொல்கிறேன், குழந்தைகளை இந்த டிஜிட்டல்ல இருந்து காப்பாற்றுற கடமை உங்ககிட்ட இருக்குது. தயவு செஞ்சு காப்பாற்றுங்க.